திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, இப்போ தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டம் குறித்து ஆளுநர் ரவி கேள்வி எழுப்பியிருக்கிறார், எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அதுக்கு முன்னாடி நித்யானந்தம் சார் சொன்னதில் ஒரு ரெண்டு மூணு கருத்து இருக்குது.
ம் ம்
ஒன்று, இந்த இடைநில்லா கல்விக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது கோவிடுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னாரு. அது வந்து சர்வசிக்ஷா அபியான் காலத்திலிருந்து ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக india முழுக்க இடைநிலா கல்வி அப்படிங்கிறதுக்காக இலக்கு நிர்ணயித்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, அதை ஆசிரியர் வீரமணி அவர்கள் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேங்க
நான் திருப்பியும் நான் சொல்லிட்டேன், நான்
இல்லை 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 அவர் முடிச்சிட்டா அவர்
முடிச்சிடுறேன்
சொல்லிட்டேன்,
முடிச்சிருட்டா முடிச்சிருட்டோம் நித்யானந்தா,
நான் முடிச்ச பிறகு நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்லை உங்களுக்கு தான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லை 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 அவர் முடிச்சிட்டோம்.
நான் முடிச்ச பிறகு நீங்கள் பதில் சொல்லுங்க. இல்லை, நீங்கள் பேசும்போது ஒவ்வொரு
அது அதிக
சரி
வார்த்தைக்கு என்னால் இடைமறிச்சிருக்க முடியும். நான்
அதன் அதன்
சரி சரி நித்யானந்தம்,
அமைதியாக கேட்டுட்டு இருந்தேங்கிறது வந்து
அவசியம்
சரி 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 இருங்க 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 இருங்க,
என்னால் குறுக்கிட்டு பேச முடியாது
வீட்டுக்கு வீட்டுக்கு
அவர் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
என்பதால் அல்ல.
வீட்டுக்கு வீடு கல்வி என்ற அவசியம்
அதாங்க
ரைட் ரைட்,
கோவிடுக்கு பின்னால் ஏற்பட்டது
அதாங்க
நன்றி நன்றி.
அதிகம் என்று தான் சொன்னேன்.
அடுத்த நீங்க பேசவே முடியாது சார்.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, அவர் சொல்லட்டும். சூர்யா
அடுத்த நீங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் வந்து குறுக்கிடுவேன்.
விடாதீங்க ஐயா, நான் சொல்றது பொய்யானா சொல்லுங்க,
சூர்யா சரி வாங்க, சூர்யா சூர்யா வாங்க வாங்க, பேசுங்க. ம்
என்ன உங்க நீங்க உங்க கருத்தை வாங்கிட்டு மறுப்பு சொல்றேன்,
சரி
நான் சொல்லாததை சொல்றீங்களே.
அமைதியா கேளுங்க. நீங்க சொன்னதுதான் சொல்றேன் சார், வேணா ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ
அப்போ இந்த இடைநிலா கல்விங்கிறதுக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால வரலாறு இருக்கு. அது ஏதோ கோவிடுக்கு பிறகு தொடங்குனது கிடையாது.
ம் ம்
அடுத்தது, இந்த இல்லம் தேடி கல்வியைத்தான் அவங்க வந்து ஆசிரியர் அவர்கள் எதிர்த்தார், ஆசிரியர் வீரமணி அவர்கள் எதிர்த்தார் அப்படிங்கிறாங்க.
ம்
அதுவே ஒரு பேரலல் எஜுகேஷன் சிஸ்டமா வந்து பள்ளிக்கல்வியை விட்டு மாணவர்களை வெளியேற்றி விடுமோ என்கிற ஐயப்பாட்டை தான் அவர் தெரிவித்தார். அது இல்லைன்னு அரசு தரப்பு விளக்கப்பட்டது. அது இன்றைக்கு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும்.
ம் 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 ம்
அடுத்தது, இந்த கல்வி நிதி தொடர்பாக வந்தபோது பிஎம் ஸ்ரீக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொன்னாங்க.
ம்
பிஎம் ஸ்ரீக்கு நிதி ஒதுக்கலைங்கிறது ரெண்டாவது டிபேட்.
ம்
பிஎம் ஸ்ரீயை காரணம் காட்டி எஸ்எஸ்ஏவுக்கான நிதியை ஒதுக்கலை அப்படிங்கிறது தான் அடிப்படையான கேள்வி.
ம் ம் ம்
எஸ்எஸ்ஏ என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இவங்க இன்டகிரேட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
புதிய கல்வி கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வருது, பிஎம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வருது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபதுலையும் இருபத்தி ரெண்டுலையும் வந்த திட்டத்தை எதிர்ப்ப எதிர்க்கிற காரணத்தினாலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நாங்க நிதி ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது நியாயமாங்கிறது தான் அடிப்படையான கேள்வி.
ஓகே.
அடுத்தது, இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான பணம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க.
ம் ம்
இந்த பிஎம்ஸ்டிங்கிற திட்டமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து வரல அப்படிங்கிற ஒரு தெளிவையும் நாம ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது.
ம் ம் ஓகே.
இன்னொன்னு, பிஎம்ஸ்டி ஸ்கூல்ஸ் வந்து இருக்கிறத வந்து மேம்படுத்துறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. பிஎம்ஸ்டி பள்ளிக்கூடம், ஒரு பள்ளிக்கூடத்தை பிஎம்ஸ்டி பள்ளிகள் என்று லேபிள் பண்றதுக்கு என்ன தேவைன்னு இருக்கு. அந்த பள்ளிக்கூடம் அக்சசபிளா இருக்கணும், அந்த பள்ளிக்கூடத்துக்கு முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், அங்க வந்து மாணவர் சேர்க்கை விகிதம் நல்ல முறையில் இருக்கணும், பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் தனித்தனி கழிப்பறைகள் இருக்கணும்.
ம்
இந்த மாதிரி ஒரு பகுதியில ஏற்கனவே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பள்ளியைத்தான் பிஎம்ஸ்ரீ பள்ளின்னு அறிவிக்கிறார்களே தவிர, தேவை அதிகமாக இருக்கக்கூடிய பள்ளி அல்லது டெவலப்மெண்ட் இல்லாத பள்ளி அதை நாங்கள் தேர்ந்தெடுத்து பிஎம்ஸ்ரீ பள்ளின்னு அறிவிக்கிறோம் அப்படிங்கிறது அல்ல.
ம்
ஏற்கனவே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளியை தான் அவங்க வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளின்னு அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது.
ஓகே ஓகே நம்ம அந்த ஆளுநர் சப்ஜெக்ட்டுக்கு வரும்போது நான் கேட்குறேன், நீங்கள் இந்த சமச்சீர் கல்வி கொண்டு வரப்பட்ட காலத்திலேயே இந்த விமர்சனம் அதிகம் எதிர்கொள்ளப்பட்டது. அதாவது கல்வியினுடைய தரம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு அந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த விவாதம் வரும். ஆளுநர் மட்டும் இல்லை, பொதுவாகவே பலரும் மக்களுக்கே இருக்கக்கூடிய இதுதான், அது பொது.
பொதுப்படையான ஒரு கருத்து தான். இதை விட சிபிஎஸ்சி சிலபஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அது பொதுப்படையான ஒரு பொது புத்தியிலிருந்து வரக்கூடிய கருத்துனாலும் அவர் சொல்றதை நம்ம அப்படியே கடந்து போயிட முடியுமா, இல்ல ஆளுநர் திட்டமிட்டு உள்நோக்கத்தோட சொல்கிறார் அப்படின்னு அதை நம்ம புறக்கணிச்சிட முடியுமா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அடிப்படையில் ஒரு விஷயம் எல்லாருக்கும் கிடைக்குது, ஒரு விஷயம் ஒரு சமூகத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் போய் சேருது அப்படின்னா அது தரம் இல்லை அப்படின்னு லேபிள் பண்றது ஒரு ஆதிக்கவாதிகளுடைய குரல்.
ம் ம்
அந்த குரல் தான் இன்னைக்கு ஆளுநர்கிட்ட இருந்து வெளிப்பட்டிருக்கிறது.
ம்
சில உதாரணங்கள் பார்க்கலாம். முதல்ல எண்ணிக்கை, கல்வியை எந்த அளவிற்கு எண்ணிக்கையில கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம், தரத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம், தரவரிசையில நாம என்னவா இருக்கிறோம் அப்படின்னு மூணு அடிப்படையில எடுத்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம்
இப்போ உயர்கல்விக்கு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நூத்து நூறு பேர்ல ஐம்பது பேர். ஆனால் இந்தியாவினுடைய ஆவரேஜ் இருபத்தெட்டு பேர் தான் நூத்துல.
ம்
அதே போல பொறியியல் கல்லூரி எடுத்துக்கிட்டீங்கன்னா indian அளவில் இருக்கக்கூடிய நூறு பொறியியல் சீட்ல பதினைந்து பொறியாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து உருவாகி வருகிறார்கள்.
ம்
மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா indian அளவில் நூறு மருத்துவர்கள் வந்தால் அதில் பத்து எம்பிபிஎஸ் கிராஜுவேட் தமிழ்நாட்டிலிருந்து வராங்க.
ம் ம்
பிஹெச்டி கிராஜுவேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான பிஹெச்டி கிராஜுவேட்டை ஒவ்வொரு ஆண்டும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஸ்டேட்டா தமிழ்நாடு இருக்கிறது.
ம்
மூவாயிரத்தி இருநூறு பேர் ஒரு ஆண்டுக்கு பிஹெச்டி வாங்குறாங்கன்னா அதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் பெண்கள் வாங்குறாங்க, ஈக்குவலா வாங்குறாங்க.
ம் ஓகே.
அப்ப இந்த மாதிரி கல்வியை எல்லா தரப்புக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம்.
ம் ம்
எண்ணிக்கை அளவில் மிகப்பெரிய சாதனையை நம்ம செஞ்சிருக்கிறோம்.
ஆனா அது வேலை வாய்ப்பா உருவாகுதா அப்படின்னு கேட்கிறார் ஆளுநர்.
அதுதான் வரேன், இல்லை அதுதான் நான் வரேன், அடுத்து நான் வரேன், அடுத்து வரேன்.
ம் ம்
இப்போ அடுத்தது தரவரிசைகள். கல்லூரிகளில் தரம் இல்லை அப்படிங்கிற வாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா indian அளவில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் டாப் இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நூற்றி அறுபத்தஞ்சு இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம் ம்
வேற எந்த மாநிலத்திலையும் இந்த எண்ணிக்கையிலான இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிடையாது.
ம் ம் ம்
அரசு பல்கலைக்கழகங்கள் பப்ளிக் யூனிவர்சிட்டியில டாப் பிப்டியில தமிழ்நாட்டிலிருந்து பத்து பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது.
ம்
ஆனால் இவர் இவருடைய முதலாளிகள் ஆளக்கூடிய குஜராத்தில் வெறும் ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கிறது.
ம்
அதே போல டாப் நூறு இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் பதினெட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கிறது ஓவரால் இன்ஸ்டிடியூஷன்ல. இவர்களுடைய முதலாளி ஆளக்கூடிய குஜராத்தில் வெறும் ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் தான் இருக்கு. அப்ப தரவரிசை அடிப்படையில் இதை சொன்னது ஒன்றிய அரசுடைய புள்ளி வரும்.
ம்
நான் முதல்ல எண்ணிக்கை அடிப்படையிலும் சிறப்பாக இருக்கிறோம்னு சொன்னேன், தரவரிசை அடிப்படையிலும் சிறப்பாக இருக்கிறோங்கிறேன்.
ம் ஓகே.
இப்ப வேலை வாய்ப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆண் ஆணுக்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்கில்டு வேலை கிடைக்கிறத விட ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்பு குறைவு.
ம்
ஏன்னா அதில் ஒரு சோஷியல் ஸ்டிக்மாலாம் இருக்கு. அப்ப பெண்கள் எவ்வளவு பேர் லேபர் பார்ட்டிசிபேஷன் இண்டஸ்ட்ரியில ஸ்கில்டு லேபர்ஸா வராங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க வேலை வாய்ப்பு நல்லா இருக்குங்கிறதுக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன்.
இல்ல ஓகே, அது நீங்க பெண்களுக்கு இங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி உருவாயிருக்குன்னு சொல்றீங்க.
இல்ல நீங்க நான் என்ன சொல்றேன்,
இல்ல அவர் என்ன சொல்றாரு, தவறான கல்வி, அவர் ஆளுநர் சொல்றத வார்த்தையை நான் படிச்சிடறேன். தவறான கல்விக் கொள்கையால் படித்த இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், தேசிய கல்விக் கொள்கை புதிய இந்தியாவை உருவாக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை பேசியிருக்கிறார். அப்ப இங்க நீங்க அதிகமா ப்ரொடியூஸ் பண்றீங்க, இன்ஜினியர்ஸ் அதிகமா ப்ரொடியூஸ் பண்றோம், பல கல்வி கற்கக்கூடிய சூழலை விரிவுபடுத்துறோம், ஆனா அது தரமா இருக்கா, அது வாழ்வாதாரத்துக்கு உதவுதா, வேலை வாய்ப்பா அது மாறுதா அப்படிங்கிறத அவர் கொஸ்டின் பண்றாரு.
இல்ல அதை தான் நான் என்ன சொல்றேன், இவ்வளவு எண்ணிக்கையில ப்ரொடியூஸ் பண்றோம், இவ்வளவு பேரை படிக்க வைக்கிறோங்கிறது ஒரு ஜனநாயகப்படுத்துறோம்ல, இதை வந்து தரம் இல்லைன்னு சொல்றது ஆதிக்கவாதிகளின் குரல்.
ம் ம்
ஏன்னா நீங்க இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல பிளேஸ்மெண்ட் எவ்வளவு வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு, ஹையர் ஸ்டடீஸ்க்கு எவ்வளவு போறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு.
ம் ஓகே ஓகே ம்
இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி தான் தொள்ளாயிரம் கல்லூரிகள்ல நூத்தி அறுபத்தஞ்சு கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ம்
இன்னொன்னு, நீங்க இப்போ ஃபீமேல் இண்டஸ்ட்ரியல் பார்ட்டிசிபேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு பேர் இந்தியாவில் வந்தாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து தமிழ்நாட்டில இருந்து வராங்க.
ம்
இது ஸ்கில் இல்லாம வந்துட முடியுமா?
ஓகே.
இது அறிவு இல்லாம அந்த இடத்துக்கு வந்துட முடியுமா?
அப்போ உள்நோக்கத்தோடு தான் ஆளுநர் சொல்லுகிறார்.
இல்ல அடுத்தது இருக்கு இன்னும் உமன் தொழில் முனைவோர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து லட்சத்தி ஏ எட்டு ஏழு யூனிட் வந்து இந்தியாவிலே அதிகப்படியாக தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ஓகே, சுருக்கமா. ம்
இவங்க எல்லாம் வெளிநாடுகளுக்கு வந்து தொழிலாளர்களாக ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்கி வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரே ஆண்டுல மட்டும் யூஎஸ்ல வழங்கப்பட்ட எண்பத்தையாயிரம் ஹெச் ஒன் பி, அதாவது இந்த ஸ்கில்டு லேபர்ஸ்க்கான விசால இந்தியாவிலிருந்து இருபதாயிரம் பேர் வாங்கினாங்க. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து மட்டும் எட்நூத்தி ஐம்பது பேர் வாங்கினாங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலிருந்து மட்டும் முந்நூறு பேர் வாங்கினாங்க. இவங்க சோகால்டு பிராண்ட் பண்ணக்கூடிய ஐஐடி ஐஐஎம்ஸ்ல இருந்து அறுபது எழுபது பேரை தாண்டி வாங்க முடியல.
ம் ஓகே.
அப்போ நீங்க வந்து எண்ணிக்கையில பார்த்தாலும் பெஸ்டா இருக்கிறோம், தரவரிசையில பார்த்தாலும் பெஸ்டா இருக்கிறோம், குவாலிட்டி அவுட்கம் வரதுலயும் பெஸ்டா இருக்கிறோம்.
ம் ம்
இவ்வளவு டேட்டா நாங்க கொடுக்குறோம்ல, குவாலிட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட என்ன டேட்டா இருக்கு? அதை தாண்டி இந்த ஆர்குமெண்ட் வருதுன்னா ஒரே ஒரு விஷயம், அவர் பிறந்த பீகார்லயோ அல்லது அவருடைய முதலாளிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லயோ இப்படி சொல்லிக்கொள்ளக்கூடிய சாதனைகளை அவர்களால் செய்ய முடியல.
ஓகே. ம் ம் ம்
அந்த வயிற்றெரிச்சலினுடைய விரைவு அதை மாதிரி தமிழ்நாட்டை பின்னோக்கி தள்ளணுங்கிற உள் கெட்ட உள்நோக்கத்தோட விளைவு.
ஓகே.
முதல்ல வந்து பிஎம்ஸ்ரீயும் எஸ்எஸ்ஏவும் இணைந்து இன்டெகிரேட்டட் ஃபண்டு, அது பிரிக்கிறது பெரிய ப்ராசஸ் அப்படின்னு திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் சொன்னார்.
ம் ம்
அவர் பட்ஜெட்டில் என்னை விட கற்று தேர்ந்தவர்.
ம்
பட்ஜெட்டில் ரெண்டு கேப்ஷனும் தனித்தனியாக தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது.
ம்
எஸ்எஸ்ஏவுக்குன்னு தனி ஃபண்டு, பிஎம்ஸ்ரீக்குன்னு தனி ஃபண்டு.
ம்
எஸ்எஸ்ஏக்கு கடந்த ஆண்டு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி முப்பத்தி நாலாயிரம் கோடி தான் செலவு பண்ணாங்க.
ம்
பிஎம்ஸ்ரீக்கு நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்படுது. ரெண்டு கேப்ஷனும் தனித்தனியாக தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ரெண்டும் கிளப் பண்ணி அவங்க நிதி ஒதுக்கீடு செய்யலை. ஒன்று.
ம்
இன்னொன்று, நாங்கள் லெட்டர் எழுதணும் லெட்டர் எழுதணும் லெட்டர்ல மிக தெளிவாக இருக்கிறது.
ம்
நாங்கள் அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்திருக்கிறோம், அந்த கமிட்டி சொல்றது படி தான் கையெழுத்து போடுவோம்னு தான் இருக்கிறது.
ம் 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 ம்
அது ரெண்டு. மூணாவது விஷயம், இங்க வந்து திமுக கிரெடிட் எடுக்க முடியாது, அதிமுக அதிக காலம் ஆண்டது அப்படின்னா இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, அது சோ கால்டு நம்பர் டெவலப்மெண்ட், இவ்வளோ ஜிடிபி டெவலப்மெண்ட், அது இதெல்லாம் இது எல்லாமே congress காலத்தினுடைய சாதனைகள் அப்படின்னு எழுதுறதுக்கு அவர் ஒப்புக்கொண்டால் இதை நான் ஒப்புக்கிறேன். இன்னொன்னு, திமுக கிரெடிட் எடுக்க முடியாது, ஏடிஎம்கே தான் கிரெடிட், யாரு பாலிசி கொண்டு வந்தாங்கிறது இருக்குல்ல.
ம்
சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங் யார் கொண்டு வந்தது, ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனுக்கான கன்செஷனை யார் கொண்டு வந்தது, நுழைவுத் தேர்வு ரத்து யார் கொண்டு வந்தது, இந்த மாதிரி மேஜர் பாலிசி டெசிஷனை யார் எடுத்ததுங்கிறது ஒரு கேள்வி. அப்படியே அதிமுக கிரெடிட் எடுத்தாலும் பாஜகவுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இது ரெண்டு.
ம்
மூணாவது, நாங்க வந்து சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கிறதுனால அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுவுமே அடிப்படையில ஒரு நியாயமற்ற வாதம். அதை அவங்களே ஒப்புக்கல. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் யூஜிசி கீழே இருக்கக்கூடிய ப பல்கலைக்கழகங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துட்டே போகுது.
ம்.
அப்ப நிதி ஒதுக்கீடு என்ன பண்ணணும்? அதிகரிச்சுட்டே தானே போகணும். ஆனால் கடந்த பட்ஜெட்டை விட இந்த பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடை குறைச்சிருக்கீங்க. அப்ப சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களுக்குன்னா எங்களால் நிதியை குறைக்க முடியாது, மற்ற பல்கலைக்கழகங்களுக்கு நான் அது நிதியை குறைப்போம் அப்படிங்கிறது.
இல்லைங்க, தமிழுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. சமஸ்கிருதத்தை வளர்க்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசு எடுத்துக்கணும்ல.
இப்ப தமிழுக்கும் ஒன்றிய அரசுக்கு சம்பந்தம் இல்லையா? ஒன்றிய அரசுக்கு tamil தமிழ்நாட்டிலிருந்து வரி வசூல் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
ம்.
ஏங்க, tamil வந்து
அடுத்து
இல்ல
indian மொழி இல்லையா?
இல்ல இல்ல
ம்.
இல்ல இல்ல
அடுத்தது
tamil indian மொழி இல்லையா?
இல்ல ஒரே ஒரு குறுக்கீடு, ரொம்ப நியாயமான கேள்வி.
இல்ல
ம்.
பத்தாண்டு யூபிஏ சர்க்கார்ல இருக்கும்போது இதை ஏன் கேட்கல? அப்பவும் சமஸ்கிருதத்துக்கு தானே மொழி வந்துச்சு.
நான் கேட்டு கேட்டு செம்மொழி tamil
அப்ப சும்மா இருந்துட்டு இன்னைக்கு எதிர்கட்சி மத்தியில அரசாங்க மந்திரி பதவி கிடைக்கலன்ற அந்த ஆதங்கத்துல இதை கொட்டுறீங்க. அப்ப நீங்க கொட்டியிருக்கீங்களா? பத்து வருஷத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் திமுக ஒரு தலைவர்கிட்ட இருந்து நாங்க யூபிஏ சர்க்கார்ல அங்கமா இருந்தாலும் தமிழுக்கு நிதி கம்மியா இருக்கு, சன்ஸ்கிரிட்டுக்கு அதிகமா இருக்குன்னு கேட்கக்கூடிய துணிவும் நியாயமும் உங்ககிட்ட இருந்திருக்கான்றதுக்கு பதில் சொல்லுங்க.
ம். ம். ரைட்,
இப்போ.
இல்ல முடிச்சிடறேன்.
ஓகே, சுருக்கமா.
துணிவும் நியாயமும் இருந்ததுனாலதான் செம்மொழி தமிழ்னு அந்தஸ்து வாங்கி உயர் செம்மொழி தமிழாராய்ச்சி நிறுவனத்தையே உருவாக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்க விரும்புறேன்.
ம். ம். ம்.
அடுத்தது இவங்க என்ன சொல்றாங்க, நீட் குவாலிட்டி நீட் குவாலிட்டிங்கிறத பத்தி திருப்பி திருப்பி சொல்றாங்க.
ம்.
குவாலிட்டிங்கிறத எதை வச்சுங்க முடிவு பண்ணுவீங்க?
ம்.
நீட் வருவதற்கு முன்பு, அதாவது சிபிஎஸ்சி குவாலிட்டினா நீட் வருவதற்கு முன்பு தமிழ்நாடு மெடிக்கல் கிராஜுவேட்ஸ்ல வந்து ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கையில வந்த சிபிஎஸ்சி மாணவர்கள் இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி நாலு பேர் வராங்கன்னா நீங்க எதை வச்சு டெஸ்ட் பண்றீங்கிறது தான் முக்கியமே தவிர அதனுடைய குவாலிட்டி சிலபஸ்ல கிடையாது.
ம். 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 ம்.
நீங்க எப்படி டெஸ்ட் பண்றீங்கிறது தான்.
ஓகே, சரி.
இன்னொன்னு, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை வந்து திமுக காரர்கள் நடத்துறாங்க நடத்துறாங்க அது இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு ஒன்று சொல்றாரு. இரட்டை நிலைப்பாடு பத்திலாம் பாஜக பேசலாமா? indian கல்வி முறை சிறந்தது, ஐஐடி சிறந்தது, ஐஐஎம் சிறந்ததுன்னு ஊர் பூரா பேசக்கூடியவர்கள் கடந்த modi டூ பாயிண்ட் ஓ கேபினெட்ல ஐம்பத்தி ஆறு மந்திரிகள்ல பன்னெண்டு மந்திரிகளுடைய பசங்களை வெளிநாட்டுல படிக்க வைக்கணும்னு என்ன அவசியம்? இதுதான் பெருமை வாய்ந்ததுன்னா இங்கே படிக்க வைக்கலாம்ல. அப்ப இரட்டை நிலைப்பாடு இல்லையா அது?
ரைட், சரி, சுருக்கமா சுருக்கமா.
இன்னொன்னு என்ன சொல்றாரு, அரசு, இது கடைசியா முடிச்சிடறேன், அரசு கல்லூரிகளை வந்து முதலாளிகளுக்காக வந்து நாங்க கல்வி முதலாளிகளுக்காக சீரழிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. பப்ளிக் யூனிவர்சிட்டியில டாப் பிப்டில பத்து யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கு ஒண்ணு. இன்னொன்னு, இத நியாயத்தை இப்படியே நீங்க இது இந்த குற்றச்சாட்டை ஒன்றிய அரசுக்கு பொருத்தி பாத்தீங்கன்னா யூஜிசியும் ஏஐசிடியும் பாஜகவினுடைய கல்வி முதலாளிகளுக்காகத்தான் பாலிசி ஃப்ரேம் பண்ணுது அப்படின்னு ஒத்துப்பாரா? ஏன்னா இவங்க எல்லா இடத்துலயும் பெருமையா என்ன சொல்றாங்க, நாங்க வந்து எழுநூத்தி இருபத்தி மூணுன்னு இருந்த யூனிவர்சிட்டியை ஆயிரத்தி எழுபத்தி நாலுன்னு மாத்திட்டோம், முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு யூனிவர்சிட்டி புதுசா உருவாக்கி இருக்கோங்கிறாங்கல்ல.
ஓகே, சரி,
அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு யூனிவர்சிட்டியில முன்னூத்தி இருபத்தஞ்சு யூனிவர்சிட்டி பிரைவேட் யூனிவர்சிட்டி, அது பாஜகவினுடைய கல்வி முதலாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட யூனிவர்சிட்டியா?
ஓகே.